அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மக்களே, இந்த ஊர்ல இந்த உலகத்துல லட்சக்கணக்கான முக்கியமான நிமிடங்கள் இருக்கு. ஆனா முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நேரம் வாழ்க்கையையே மாத்தி வைக்கிற அளவுக்கு அத்தனை பெருமை வாய்ந்தது. அது என்னன்னு தெரியுமா? இறைவனின் மிகப்பிரியமான நாள் jumma. இதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜும்மாவின் வரலாறு என்ன, அதோட சிறப்பு என்ன, ஏன் இந்த தொழுகை இவ்வளவு முக்கியம்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். மக்களே, ஒரு நாள்ல நமக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நாம என்ன கேட்டாலும் நம்ம ரப்புல் ஆலமீன் தன்னோட இரண்டு கைகளையும் ஏந்தி அவ்வளவு இரக்கத்தோட கொடுக்கிற நேரம். அந்த நேரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வருது. அதை மட்டும் நாம தவறவிட்டா நம்ம வாழ்க்கையையே தவறவிடுற மாதிரி. முதல்ல இந்த jumma தொழுகை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்ப்போம். jumma தொழுகைங்கிறது இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பழங்கால அரபியர் காலத்திலிருந்தே ஒன்று கூடும் நாள் அல்லது கூட்ட நாள் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டுச்சு. ஆனா இஸ்லாத்துல jumma இவ்வளவு சிறப்பு பெற்ற நாளா ஆனது எப்போ தெரியுமா? நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களே, அப்போதான் அங்கதான் முதல் jumma தொழுகை நடந்தது. மதீனாவுல பனி சலீம் இப்னு அவுஃப் என்கிற பகுதியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் முறையா jumma khutbah, அதாவது வெள்ளிக்கிழமை பிரசங்கத்தை நிகழ்த்தினாங்க. அது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இப்போ ஜும்மாவுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது, இதுதான் நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிகச்சிறந்த நாள் jumma நாள்தான். இரண்டாவது, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள் இந்த ஜும்மாதான். அவங்க சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்ட நாளும் இதுதான், இந்த பூமிக்கு இறக்கப்பட்ட நாளும் இதுதான். மூன்றாவது, இதுதான் ரொம்ப முக்கியம். jumma நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு அடியான் அல்லாஹ் கிட்ட கேட்கிற துவா 100% ஏற்றுக்கொள்ளப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தந்திருக்கிறாங்க. கடைசியா, jumma நாள், அதாவது முஸ்லிம்களுக்கு வார வாரம் வர்ற ஒரு ஈத், ஒரு பெரிய இஸ்லாமிய விழா மாதிரி. அதனால தான் jumma தொழுகையை நாம தவற விடவே கூடாது. ஏன்னா இது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஃபர்த், அதாவது கட்டாய கடமையாக்கப்பட்ட தொழுகை. காரணமே இல்லாம இதை விடுறவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இந்த தொழுகையை நம்ம சரியா நிறைவேற்றினா அது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். jumma தொழுகையை வீட்டுல தனியா தொழுகிறது இல்ல, பள்ளிவாசலுக்கு போய் ஜமாஅத்தோட கூட்டமா சேர்ந்து தொழுகிறது தான் கட்டாயம். ஒரு ஜும்மாவுல இருந்து அடுத்த jumma வரைக்கும் நாம செஞ்ச சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுது. சரி, இந்த சிறப்பு வாய்ந்த jumma நாள்ல நாம என்னென்ன சுன்னத்துகளை, நபி வழிகளை பின்பற்றணும்? முதல்ல நல்லா குளிச்சு உடலை தூய்மைப்படுத்திக்கணும். அடுத்ததா நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா பள்ளிவாசலுக்கு போகணும்.
குர்ஆன்ல இருக்கிற சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதணும். நம்ம உயிருக்கும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அதிகமா சலவாத் சொல்லணும். கடைசியா அந்த நாள் முழுக்க அதிகமா துவா செய்யணும். அல்லாஹ் கிட்ட நம்ம தேவைகளை கேட்கணும். மக்களே, நம்ம வாழ்க்கை எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் இந்த ஒரு நாள்ல ஒரு 2 மணி நேரத்தை நம்ம ரப்புக்காக ஒதுக்குறது சாதாரண விஷயம் இல்ல. அது நம்ம ஜன்னத்துக்கான, சொர்க்கத்துக்கான பாதை. எப்போதும் ஜும்மாவை நம்ம உயிரைப் போல காப்போம். இந்த வாரமும் சரி, அடுத்தடுத்த வாரங்களும் சரி, நம்ம ரப்புல் ஆலமீன் நம்ம பேரை அழகுபடுத்தணும். இறுதியா ஒரு நற்சொல்: ஜும்மாவை காப்பவனை இறைவன் காப்பான். Soultales Islam.